ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தீபாவளி ஸ்பெஷல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களோட தீபாவளி ட்ரெஸ். இது என்னோட ட்ரெஸ், இது லட்சுவோட ட்ரெஸ். என்ன லட்சுக்கு மட்டும் சிம்பிள், உங்களுக்கு மட்டும் ஜிகி ஜிகின்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. எனக்கு இது ஒரு ட்ரெஸ், ஆனால் அவங்களுக்கு மூணு ட்ரெஸ் எடுத்திருக்கோம். சுஜனுக்குமே வந்து மூணு ட்ரெஸ் தான். இப்போ வந்து இது போட்டு போட்டு பட்டாசு வச்சு வச்சு அந்த கலரில் ஆக்கி வச்சுக்கிட்டாரு. ஹஸ்பண்ட் நானும் ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக ஒரே மாதிரி கலரில் எடுத்தோம். காலையிலேயே வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் நோம்புமே சேர்த்து கும்பிட்றதுனால நாங்கள் வந்து காலையிலேயே எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சக்கரை பொங்கல், பாயாசம், வடை எல்லாமே. வடை மட்டும் நாங்கள் லாஸ்ட்டாக சுட்டுக்கலாம், சுட சுட கொஞ்சம் வடை சாப்பிட்லாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி வடையை மட்டும் இங்கே விட்டுட்டோம். இப்போ வடை வந்து எடுக்க போகிறேன். ஐயோ கரண்டியை காணோம், கரண்டியை காணோம்.
சுஜன் பட்டாசு எப்படி வச்சாரு?
ஐயோ நான் காதில் பஞ்சு தானே வச்சுருந்தேன். ரொம்ப ஆபத்தாக வெடிக்கிறான் அவன், ரொம்ப வேக வேகமாக, அவசர அவசரமா.
அம்மா என்ன அம்மா என்ன வெடின்னு சொல்லு.
என்ன வெடி நீயே சொல்லு, நீ தானே வெடிச்ச?
Gold Lakshmi auto
Gold Lakshmi auto bomb.
ரெண்டு லட்சமா ரெண்டு பேர். அதுக்கப்புறம் மிளகா.
இப்போ வந்து வடை மட்டும் செய்யணும். அதுக்குள்ளே வந்து நாத்தனாருங்களாம் வந்துடுவாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்றது அதெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம வந்து செய்ய வேண்டிய கடமையை மட்டும் ஒழுங்காக செஞ்சு விட்டுறணும். அதை மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணிவிடுவேன். என்னென்னா எண்ணெய் ரொம்ப காஞ்சி போச்சு போல இது கடகடன்னு வடத்திய.
தெரியல.
லட்சுமா வந்து காலையில் குழந்தைங்க சூப்பராக இருந்தாங்க, நான் கொடுமையாக இருந்தேன், நைட்டி போட்டுக்கினே இருந்தேன். இப்போ வந்து நான் நல்லா இருக்கேன், குழந்தைங்க காலையில் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் டல் ஆயிடும்.
இப்போ பாரு லட்சு பத்து நிமிஷம் லட்சு மேலே போய் ரெடியாக டக்குனு வரணும்.
போ லட்சோ.
நான் ரெடியாவே
நீ தெரியும், நீ அழகா ரெடி ஆக, நீயே போயிட்டாங்க போங்க. இப்போ லட்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாங்கள் வந்து வெளில போயிட்டு வரும்போதெல்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா
ஆமாம், திடீர்னு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் லட்சம். லட்சம் ஸ்கூலுக்கு போனியா இல்லையாமான்ற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி கிளம்புவாங்க லட்சுமா. போ லட்சுமா, நீ போய் நீ யாருன்னு காட்டு லட்சுமா.
டூ மினிட்ஸ் தான்.
டூ மினிட்ஸா? நூடுல்ஸ்
இப்போ பாருங்க லட்சு டூ மினிட்ஸ்ல.
பெரிய வடையை கூட வரலை எனக்கு. உண்மையாக சொன்னாலும் எனக்கு இந்த பட்டாசுலாம் பிடிக்கவே பிடிக்காது, வெடிக்கிறதும் பிடிக்காது, வெடிக்கிறவங்களையும் பிடிக்காது. அங்கே நிற்க கூட மாட்டேன் நான். அது ஏன்னே தெரில, வெடிக்க வேண்டிய வயசுலலாம் கிடைக்காதனால கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னன்னு தெரில.
ஓகே, நானும் கவியும் வெடிப்போம். கவி நம்ம வெடிக்கிறோம் கவி.
நீ தான் சொல்லிக்கணும் வெடி. இங்கே பாருப்பா, நான் வந்து இந்த ஆ கா கம்பி மத்தாப்பு, இந்த இந்த பூத்தொட்டி, வாழை மரம், சங்கு சக்கரம் இதெல்லாம் நான் பண்ணுறேன்.
சரி, சுற்றுலா காமி பார்த்தாரு.
எனக்கு இந்த வெடியெல்லாம் சின்னதாக பிஜிலி வெடி கூட நான் வெடிக்க மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, கம்பல் பண்ணக்கூடாது.
ஓகே,
அம்மா பிஜிலி.
பிஜிலி கூட நான் வெடிக்க மாட்டேன். போ, நீ தான் காலைல வெடிச்சு வெடிச்சு பயம் காட்டி விட்டு. நம்ம சுஜனுக்கு வந்து எவ்வளோதான் பட்டாசு இருந்தாலும் சலிக்கவே சலிக்காது. அவர் பாட்டுன்னு வெடிச்சிட்டு இருக்காரு. நான்லாம் ஒரு பீடி பட்டாசு வெடிக்கிறதுக்கு கூட பயப்படுறேன். ஆனால் அவர் என்னடான்னா தைரியமாக லக்ஷ்மி வெடி ஆட்டோ பாம்பெல்லாம் வச்சு வெடிச்சிட்டு இருக்காரு தனியாக.
நான் வந்து என்னெல்லாம்
தனியாலாம் இல்லை, நான் கூட கூட இருப்பேன், இல்லைன்னா அடிக்க மாட்டான்.
ஆ நீங்கள் கூட இருந்தீங்களா? அதான் இல்லைன்னா வெடிக்க மாட்டானா. அதுதான் அவர் கொடுக்குற தைரியம் தான் அவர் வந்து அந்த மாதிரி பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
நாங்களாம் என்ன வெடிப்போம்னா ஃப்ளவர் பாட்டு, கம்பி மத்தாப்பு, பாம்பு மத்தாப்பு அதான் நாங்க வெடிப்போம்.
ஆமாம், ஆமாம், அதுவே எங்களுக்கு பயமாக இருக்கும், கடைசியில் எங்கே வெடிச்சிருமோன்ட்டு.
ஏன்னா அதான் கேர்ள்ஸுக்கு
ஆனால் இப்போ
அதான் இந்த விழுந்து திட்டுறேன்.
சங்கு சக்கரம்.
பார்த்தீங்களா, காலையில் போட்ட காஸ்டியூம் வந்து கொடுமையாகி போச்சு. ஏன்னா பட்டாசு அடிச்சு பட்டாசு அடிச்சு மருந்து அதுலேயே தேய்ச்சிக்கிறாரு. அதனால வந்து
சரி, நீங்க அப்புறம் போயிட்டு வாங்க, நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆ, ஆனா அம்மா கோல்டு லட்சுமி வெடி
ஆமா. என்னம்மா
முடிய போகுது.
வச்சிடுறாங்க, அது கூட பரவாயில்ல. இந்த ஆட்டோ பம்புன்றாங்க, ஆட்டோ பம்பு அம்மா பாருங்க காதுல பஞ்சு வச்சுக்கினாங்க, அப்படி சத்தம் போடுது.
எனக்கு இந்த சவுண்டு கூட பயமா இருக்கும். நல்லா குளிருக்கு கூட காதுல வைக்க மாட்டேன். போதும் போதும் போதும், எடுக்காத.
ஓகே,
நல்லா குளிருக்கு கூட காதுல பஞ்சு வைக்க மாட்டேன். ஆனால் எனக்கு இந்த பட்டாசு வெடியில காதுல பஞ்சு வச்சு. அடுத்தது வந்து கலசம் வைக்கணும். கலசத்துல முகம் வரையணும். வருஷம் வருஷம் அந்த ஆர்டிஸ்ட் வேலையை நம்ம தான் பண்றது. நல்லா வர்றதுலாம் கிடையாது, நம்ம மனசுல வச்சுக்கின்னு வரைஞ்சா எல்லாமே நல்லா தான் வரும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம்.
என்ன பண்றீங்க?
அதான் சொன்னனே, அம்மிக்கல்ல வந்து இதுல வரைவாங்க.
ஆ நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன்.
அதுக்கு
இது ஃபுல்லாக இதை பூசிட்டு இது மேலே பொட்டு பூசிட்டு பொட்டுலாம் வச்சு பண்ணுவாங்க.
ம்
சாமி போல கிடைக்கணும்.
ம்
ஆ அது என்ன சாமின்னு தெரியல.
ஆ லட்சம் தெரிஞ்சுக்கிறீ.
பின்ன ரெகுலராக பண்ணுறோம்ல, குழந்தைங்களுக்கு தெரியாது. அக்கா ரொம்ப மையம் இருக்கணும்ல. ம் ம் ம்
கட்டி அரிசி கொஞ்சம் புளியாச்சுங்க கொடுத்து கல்லெல்லாம் தடவணும்.
ம் ம்.